ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி, தலையத்து கிடாரிங்க, 4 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. ஜெர்சியில் வந்து சந்தனப்பல் நிறங்க, டார்க்கு சொல்ல கிடையாது, சந்தனப்பல் நிறத்தில் 4 பல்லுங்க, தலையத்து கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் நான் 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல தரமான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல்லில் 4 பல்லு உளுந்து முளைச்சிச்சு, 4 பல் பால் பல் இருக்குதுங்க. நல்ல கொம்பு ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. நல்லா வெள்ளை கொமை புழுந்து இருக்குதுங்க. வெள்ளை கொமை அமைப்பு உளுந்தாவே நல்லா கறவை திறனும்னு சொல்லுவாங்க. கிடையாது நல்லா தரமான கிடையாதுங்க. முகத்தில் நல்ல முகம், கை கால் சுத்தத்தில் இருக்குதுங்க. கிடையாது நல்ல எலும்பு கலமான கிடையாதுங்க. உறவு ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிச்சட்டு நல்லா மடிச்சட்டு, அரைஞ்ச மடிக்கட்டுங்க. உள்மடி மாடு அடைச்ச பையா இருக்குங்க. மின்மடி மாடு நல்லா படந்த மடிச்சட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது, முன்னுது முன்னுது கிடையாது. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. நல்லா காம்பு கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. நல்லா கட்டை காம்பில் நல்லா காம்பு லென்த்தாக இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்பு தெளிவாக இருக்குது. நல்லா கிடையாது நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குது. கிடையாது வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செல்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 60,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. அதிகபட்சம் இந்த கிடையாது தலையத்துலேயே ஒரு கண்டிப்பாக ஒரு 6 6 12 லிட்டருந்து 13 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் வருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டு சப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கறவை திறன் வரும். நல்லா மடிச்சல் இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது, தெளிவான கிடையாதுங்க. கடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடையாது தேர்வு செல்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனை ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி, தலையத்து கிடாரிங்க, 2 பல் கிடாரி, 2 பல் கிடாரிங்க, 9 மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு 10 நாள் ஆகுங்க கன்றுன்றதுக்கு, ஒரு 10 நாட்கள் ஆகுங்க. தலையத்து 2 பல்லு, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரி, நல்லா கிளிக்கும் அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா கிடேரி நீளம் உயரம் நல்ல பெருவட்டில் இருக்குதுங்க. குதிரை மாதிரி நீளத்தில் உயரத்தில் இருக்குது. நல்லா மடிக்கட்டு, நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. அள்ளி வச்ச மாதிரி 4 காம்பு ஓர்ஸாக இருக்குதுங்க. மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செல்பர்கள் தேர்வு செய்யலாம். அதிகபட்சம் இந்த கிடேரி தலையத்துலேயும் இது ஒரு 12-13 லிட்டர் கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சட்டு இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது, நல்ல கொம்பு கிளிக்கும் அமைப்பில் நல்ல கிடையாது நயம் இருக்குது, தெளிவான கிடையாதுங்க. கை கால் சுத்தத்தில் நல்ல எலும்பு கனமான கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாது ஒரு 6 6 12லேருந்து 13 லிட்டர் வரைக்கும் கண்டிப்பாக கறக்கும். அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது, மடிச்சட்டு இருக்குது, காம்பு வரிசை இருக்குதுங்க. தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செல்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 60,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. 2 ஜோடி எடுத்து போட்டிங்கனாலும் பண்ணைக்கு அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கும். இல்லை தனித்தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாங்க. எதை வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுங்க.